நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் Rajinikanth ஃபவுண்டேஷன் மூலமாக தலைவரோட ரசிகர்கள்லேயே ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்காங்கல்ல, அவங்களோட வாரிசுகளுக்கு கல்லூரி கட்டணத்தை இலவசமாக செலுத்துகிறதா ஏற்கனவே அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. இப்போ வந்து நிறைய மாவட்டங்களுக்கு மாவட்ட வாரியாக அந்த ரசிகர்களோட வாரிசுகளுக்கு கல்லூரி கட்டணம் வந்து இப்போ செலுத்தப்பட்டுட்ருக்கு. திருவாரூர் மாவட்டத்திலையும் இப்போது நிறைய ரசிகர்களோட வாரிசுகளுக்கு கல்லூரி கட்டணங்கள் முழுவதுமாக செலுத்தப்பட்டிருக்கு. இது பற்றி Rajinikanth ரசிகர் மன்றம் திருவாரூர் மாவட்டத்திலிருந்து மாவட்ட தலைவரான தாயுமானவன் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. Rajinikanth ஃபவுண்டேஷன் மூலமாக ரசிகர்களுடைய வாரிசுகளின் கல்லூரி கட்டணத்தை முழுவதுமாக செலுத்திய Superstar Rajinikanth அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இதுபோல் திருநெல்வேலி மாவட்டத்திலையும் பார்த்திங்கன்னா நிறைய ரசிகர்களுடைய வாரிசுகளுக்கு கல்லூரி கட்டணம் Rajinikanth ஃபவுண்டேஷன் மூலமாக செலுத்தப்பட்டிருக்கு. திருநெல்வேலி மாவட்ட Rajinikanth ரசிகர் மன்ற தலைமையும் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு நன்றி தெரிவித்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. தலைவர் எப்போவுமே சொல்கிறது தான் செய்வார், செய்கிறது தான் சொல்வார். இது எல்லாத்துக்கும் மேலே தலைவர் போட்ட ஒரு கண்டிஷன், அதாவது இந்த மாதிரி உதவி செய்கிறத வெளியில் நீங்கள் யாரும் விளம்பரப்படுத்த வேணாம் அப்படிங்கிறது தான். அதனால தான் இவ்வளோ சிம்பிளாக வந்து மாவட்ட மாவட்ட வாரியாக அவங்க பாட்டுக்கு உதவிகளை பண்ணிகிட்டே இருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள் மட்டும்தான் தலைவருக்கு வந்து நன்றி சொல்லிகிட்ருக்காங்க. இதே மற்றவர்களாக இருந்தால் அந்நேரம் அதை டிவியில் போட்டு பப்ளிசிட்டி பண்ணி நாங்கள் இவங்களுக்கு உதவி பண்ணோம் அவங்களுக்கு உதவி பண்ணோம் அப்படின்லாம் போஸ்ட்ரு பேனர்லாம் அடித்து ஒட்டியிருப்பாங்க. பட் தலைவரோட ரசிகர்கள் எப்போவுமே தலைவரோட வழியை பின்பற்றவங்க. அதனால் தலைவர் சொல்லே வேதவாக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டு இதை வந்து ரொம்பவே சிம்பிளாக யாருக்கும் தெரியாமல் பண்ணிகிட்ருக்காங்க.